இந்த ஜெராக்ஸ் மிஷினில் போய் பதிவாகக்கூடாது, இந்த ஜெராக்ஸ் நகல் எடுத்துடக்கூடாது அப்படின்னு நீங்கள் கட்டுப்படுத்த முடியுமானா முடியாது. உங்களுடைய இருதய துடிப்பை, உங்களுடைய மூச்சை நீங்கள் கட்டுப்படுத்தலாம், இருதய துடிப்பை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. இப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, நீங்கள் செய்கிற செயல்கள் மட்டுமல்ல, நீங்கள் சொல்லு நீங்கள் உச்சரிக்கின்ற வார்த்தைகள் மட்டுமல்ல, நீங்கள் சிந்திக்கிற உங்களுடைய சிந்தனையினுடைய வெளிப்பாடாக வருகிற அந்த எண்ணங்களும் நகல்கள் எடுக்கப்பட்டு உங்களுக்குள் சேமிக்கப்படும். அதனால் அப்போ இந்த ஜெராக்ஸ் மிஷின் தான் நகல் எடுத்து நகல் எடுத்து நகல் எடுத்து உங்களுக்குள்ள சேர்த்து வச்சிருக்கு பார்த்தீங்களா? இது ஒரு வகையான உங்களை அறியாத, உங்களை அறியாமலேயே ஒருவித நறுமணத்தை, ஒருவித மனத்தை உங்களை சுற்றி பரப்பும். இது எப்படி? ஆம், வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின். இந்த அத்தியாயத்தில் நான் மிக இதுக்கு முந்தைய ஒரு சின்ன சிறிய குறிப்பு. இதுக்கு முந்தைய அத்தியாயத்தில், அதாவது கடவுச்சொல் மறந்த கணினிகள் அத்தியாயத்தில் என்ன சொன்னேன்னா, ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, அதாவது ப்ளூடூத் என்பது ஒரு மொபைலில் ப்ளூடூத்னு இருக்கும், இன்னொரு மொபைலோடு இன்னொரு அலைபேசியோடு அது கனெக்ட் பண்ணப்படும். அப்போ ஒரு கடவுச்சொல் பயன்படும், அதை குறித்து சொல்லியிருந்தேன். இது கனெக்டிவிட்டி, அதை தான் இங்கேயும் குறிப்பிடுறேன். நமக்குள் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின் இருக்கு இல்லையா, நம்ம சொற்களை, நம்முடைய செயல்களை, நம்முடைய சிந்தனைகளை அது நகலெடுத்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் அதை நிறுத்த முடியாது, நிறுத்த இயலாது. ஏனென்றால் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒரு ஜெராக்ஸ் மிஷின். சரி, சில விஷயங்கள் நான் பேச போகிறேன். இது வந்து இந்த ஜெரா இந்த மிஷின், இந்த ஜெராக்ஸ் இந்த இதுக்குள்ளே போய் பதிவாகக்கூடாது, இந்த ஜெராக்ஸ் மிஷினில் போய் பதிவாகக்கூடாது, இந்த ஜெராக்ஸ் நகல் எடுத்துடக்கூடாது அப்படின்னு நீங்கள் கட்டுப்படுத்த முடியுமானா முடியாது. உங்களுடைய இருதய துடிப்பை, உங்களுடைய மூச்சை நீங்கள் கட்டுப்படுத்தலாம், இருதய துடிப்பை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. ஜீரண சக்தியை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. நான் ஜீரணமாகாமல் ஒரு ஒரு மணி நேரம் இருக்கணும், நான் சாப்பிட்ட இட்லி சாப்பாடு எல்லாம் ஒரு மணி நேரம் ஜீரணமே ஆகக்கூடாது நீங்கள் நினச்சிங்கன்னா அதை கட்டுப்படுத்த முடியுமா? மருத்துவம் அல்லாமல். அஜீரணம் என்பது வேறு, ஜீரணத்தை நிறுத்துவது என்பது வேறு. அதுபோல் இந்த நமக்குள்ளே இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின்ங்கிறது நமக்குள்ளே இருக்கிற நாம் சிந்திக்கிற நம்மளுடைய ஐம்புலன்களின் வழியாக வருகிற செய்திகளை உள்ள ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்குது. எடுத்தது எங்கே பதிவாகுதுங்கிறதையும் போய் போன அத்தியாயங்களில் சொன்னேன். இப்போது நாம் எதை சேமிக்கிறோம் அப்படிங்கிறத வச்சா நம்மகிட்டேருந்து என்ன விதமான மனம் வரும் என்பது இருக்கிறது. எதை சேமிக்கிறோம்? எப்போதுமே நாம் திட்டமிடல்கள் என்று சொல்கிறோம் அல்லவா? இதெல்லாம் அங்கே நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் செய்கிற செயல்கள் மட்டுமல்ல, நீங்கள் சொல்லு நீங்கள் உச்சரிக்கின்ற வார்த்தைகள் மட்டுமல்ல, நீங்கள் சிந்திக்கிற உங்களுடைய சிந்தனையினுடைய வெளிப்பாடாக வருகிற அந்த எண்ணங்களும் நகல்கள் எடுக்கப்பட்டு உங்களுக்குள் சேமிக்கப்படும். அதனால்தான் சில மனப்பயிற்சி, சில தியான பயிற்சி எல்லாம் உங்களுக்குள் ஏற்படுகிறது.
இந்த தியான பயிற்சிகளை நீங்கள் எடுக்கும் பொழுது அந்த அவர்கள் என்ன வேலை செய்கிறார்கள் என்றால் ஒரு நல்ல விஷயங்களை நகல் எடுக்க உதவுகிறார்கள். தியானம் அது அதற்கு தான் பயன்படுகிறது. தியான முறை என்பது உங்களுக்குள் நல்ல சிந்தனைகளை நகல் எடுக்க உதவும். ஆனால் தியானம் செய்யும்போது நிறைய எண்ண தோன்றல்கள் ஏற்படும். ஏன்னா நீங்கள் வந்து பல்வேறு வழியில் ஐம்புலன்களும் அஞ்சு வகையாக ஐந்து விதமான நிலைகளில் செயல்பட்டுட்டு இருக்கு. இதெல்லாம் ஒன்றிணைச்சு கொண்டு வரும்போது முரண்பாடு ஏற்படும். எதை ஒன்றை நீங்கள் அடக்க நினைக்கிறீர்களோ, எதன் மீது நீங்கள் தாக்கம் ஏற்படுத்துகிறீர்களோ அது எதிர்வினை புரியும். அந்த எதிர்வினை தான் சித கவனச்சிதறல். ஆனால் தொடர்ந்து நீங்கள் செயல்பாடுகள் செய்வதன் மூலம் தியானம் கைவசப்படும். ரொம்ப எளிதாக சொல்லிடலாம். ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய பண தேவையும் பண வரவும் பணம் தே வர வேண்டியதும் பெற வேண்டியதும் இன்னும் செலுத்த வேண்டியதும் இவர்களுக்கு செலுத்த வேண்டியதும் இதெல்லாம் ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். இவர் எப்படி இருபது நிமிஷம் உட்காருவார்? ஆனால் இருக்கிறார்கள் சில வியாபாரிகள். நான் ஏன் வியாபாரத்தை குறிப்பிடுகிறேன் என்றால் பல்வேறு செயல்பாடுகள் கொண்ட ஒரு மிக செறிவு மிகுந்த ஒரு நிகழ்வு தான் வியாபாரம். வியாபார மேலாண்மை இருக்கிறது, மற்ற மனிதர்களை கையாளும் திறன் இருக்கிறது, ஒரு செய்கின்ற வியாபாரத்தை கணிக்கும் திறன் இருக்கிறது, எவ்வளவு தீர்க்கதரிசியாக இதனுடைய இதை கணிக்கலாம் என்று இருக்கிறது. இதெல்லாம் என்னுடைய சேனல்களில் இன்னும் சில நீங்கள் காணொலிகளை தேடினால் கிடைக்கும். இப்படி தொடர்ந்து தொடர்ந்து செயல்முறையில் இருக்கக்கூடியவர்கள் என்ற அடிப்படையில் தான் வியாபாரிகளை குறிப்பிட்டேன். இதுபோன்று வெகு அதிகமாக வெகு சகஜமாக மற்ற மனிதர்களோடு பழகும் தன்மை கொண்ட, அது பழகும் நிலையில் இருக்கிற மனிதர்களை அவர்களுக்கு தியானம் என்பது கைவசப்படுவது சற்று கடினம். ஏனென்றால் தியான முறை எப்படிப்பட்டது, அதை நீங்கள் என்ன செய்றீங்க? அஞ்சு ஐம்புலன்களும் வெவ்வேறு திசையில் இருப்பதை முதலில் கண்களை மூடி, கண்களை மூடியவுடன் என்ன நடக்கிறது? இந்த ஜெராக்ஸ் மிஷின் பதிவு பண்ணி வச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த நிகழ்வு பூரா அங்கே கண்ணு முன்னாடி வரும். ஏனென்றால் நீங்கள் கண்கள் விழித்திருக்கும் நிலையில் இந்த ஜெரா இந்த நகல்கள் எடுக்கப்பட்ட இடம் மூடப்பட்டிருக்கும். உங்கள் கண்கள் மூடியவுடன் அது திறக்கப்படும். சில சமயங்களில் கனவுகளாக விரிவடையும், சில சமயங்களில் உங்கள் சிந்தனைகளை ஒரு கட்டுக்குள்ளே வைத்திருக்கும். குறிப்பிட்ட இடத்தை மட்டும் அதிகம் தாக்க கொண்ட நிகழ்வுகளை மட்டுமே சிந்திக்க தூண்டும். அதனால தான் தியானத்தை கைவசப்படுத்துவது என்பது தொடர் பயிற்சி முறை. சிலருக்கு எளிதாக நடக்கும், சிலருக்கு கொஞ்சம் நாட்கள் பிடிக்கும். ஆனால் தியானம் கைவசப்படும். அப்போ இந்த ஜெராக்ஸ் மிஷின் தான் நகல் எடுத்து நகல் எடுத்து நகல் எடுத்து உங்களுக்குள்ள சேர்த்து வச்சிருக்கு பார்த்தீங்களா. இது ஒரு வகையான உங்களை அறியாத, உங்களை அறியாமலேயே ஒருவித நறுமணத்தை, ஒருவித மனத்தை உங்களை சுற்றி பரப்பும்.
இது எப்படி? ஆம், நீங்கள் சொன்ன சொற்களுடைய உள்ளர்த்தங்கள், நீங்கள் பேசிய வார்த்தைகளுடைய உள்ளர்த்தங்கள், உட்பொருள்கள், கருப்பொருள்கள், நீங்கள் செய்த செயலுடைய விளைவுகள், அந்த செயலுடைய ஞாபகங்கள், இவை எல்லாமே நகல் எடுத்து வைக்கப்பட்டிருக்கும். இவைகள் உங்களை சுற்றி ஒரு நறுமணத்தை உண்டு செய்து கொண்டே இருக்கும். ஆக அந்த ஜெராக்ஸ் மிஷின் வந்து ரொம்ப முக்கியம். அது நகல் எடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ நகல் எடுக்காமல் அது நிறுத்த முடியாதுங்கிறதுனால நாம் என்ன செய்யணும்? நல்ல செயல்களை மட்டுமே அந்த நகலுக்கு கொடுத்தோம்னா அது நன்ம நறும நறுமணத்தை பரப்பும். இல்லைன்னா என்ன ஆகும்? இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு இந்த உளவியல் பயிற்சி கொன்ற ஒரு புத்தகத்தில் நான் படித்த ஒரு குறிப்பு, ஒரு ஆய்வகத்தில், அதாவது தாவரவியல் படிக்கக்கூடிய மாணவர்கள் தாவரவியல் படிப்பார்கள் அல்லவா, பட்டமளிப்பு பட்டப்படிப்பு, அந்த தாவரவியல் பாட்னி ஸ்டூடெண்ட்டு அவர்கள் அந்த ஆய்வகத்துக்குள் லேபரேட்டரிக்குள்ளே போகும்போதே அங்கே அந்த ஆய்வுக்காக வைக்கப்பட்டிருந்த செடிகள் வாட ஆரம்பிக்குது அப்படின்னு ஒரு அறிவியல் உண்மை இருக்குது. யோசனை பண்ணி பாருங்க, நம்மளுடைய எண்ணங்களுக்கும் நம்மளுடைய உணர்வுகளுக்கும் எவ்வளோ வலிமை இருக்குன்னு பாருங்க. ஒரு பாட்னி ஸ்டூடெண்ட்டை அந்த அந்த லேபரேட்டரிக்குள்ளே போகும்போது அந்த இருக்க ஏன்னா இவன் வந்துட்டான், இவன் நம்மள ரெண்டாக கிழிக்க போகிறான், நார் நாராக கிழிக்க போகிறான். நான் சொல்கிறது அவர் ஆய்வுக்காக தான் செய்கிறார். ஆனால் இந்த சிந்தனை அந்த தாவரத்துக்கு வருமானா இல்லை, இயல்பாகவே உங்களுடைய நகல் எடுக்கப்பட்ட அந்த எண்ணங்கள் அந்த அந்த சுவாசங்கள் போய் தாக்குகிறது. இது உண்மை. இதை நீங்கள் அறிவியல் ஆய்வாளர் ஆய்வாளர்களிடம் கேளுங்கள். அவர்கள் அந்த இதுக்குள்ளே போனோடனே அவங்களுக்கு அந்த எண்ணங்கள் வருது இல்லையா, எடுத்து இந்த தாவரத்தை இன்னைக்கு பிரித்து அதை என்ன பட்டாணிக்கள்னு பார்க்கணும். அப்போ அவர்களுக்கு அந்த தாவரங்களுக்கு ஒரு வித அச்ச உணர்வு ஏற்பட்டு ஒரு விதமான இதை ஏற்படுத்துகிறது, வாடுகிறது, வாட்டம் கொள்ள செய்கிறது. அப்போது உங்களுடைய என்ன, நீங்கள் எந்த சிந்தனையோடு, எந்த சிந்தனை நகலெடுக்கப்பட்ட சிந்தனைகளோடு நீங்கள் உள்நுழைகிறீர்களோ அது தாக்கும், மற்ற உயிரினங்களை தாக்கும். ஓரறிவோ ஈரறிவோ இருக்கிற ஒரு தாவரத்துக்கு தாக்குதுன்னா ஒரு மனுஷனை, ஒரு சில மனிதர்கள் வந்தவுடன் நமக்கு ஏதோ ஒரு ஓ அலர்ஜி இருக்கும், ஐயோ என்னன்னு தெரியல, நான் அவரை பார்த்தா இருக்கு, பொறாமை காரணமாக, பொறாமை குணம் காரணமாக, கிரீடி, அது வேற. ஆனால் அந்த மனிதர் அருகில் வரும்போது ஏதோ ஒரு உணர்வு நிலை நம்மை பாதிக்கும். காரணம், அவர் சொன்ன எங்கேயோ சொன்ன சொற்கள், எங்கேயோ பேசிய வார்த்தைகள், எங்கேயோ செய்த செயல்கள், அதனுடைய நகல்கள் அதை பரப்புகின்றன. இன்னும் ஒரு உதாரணம் கூறுகிறேன். காஞ்சி பெரியவர் என்று அழைக்கப்படுகிற சங்கராச்சாரியார், அதாவது மறைந்த சந்திரசேகர சுவாமிகள், அவர் உணர்வு நிலையிலேயே காசு பற்றற்று, பணப்பற்று இல்லாமல் இருக்கிறார். அவருக்கு அந்த பற்று கிடையாது, காசு ஆசை இல்லை.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது மட்டும் இல்லை, உணர்வு நிலைவில் கூட கிடையாது என்பதற்கான அடையாளம், அவர் உறங்கும் பொழுது அவருடைய கைக்கு பக்கத்தில் நீங்கள் ஒரு காயினை கொண்டு போனீங்கன்னா, ஒரு நாணயத்தை கொண்டு சென்றால் அவர் உடல் நடுங்கும். ஏனென்றால் காசு பற்று அவரிடம் இல்லை. அவர் பணத்தினிட குறியீடாக அந்த நாணயத்தை மனதளவில் நகலெடுத்து வைத்திருக்கிறார். என்ன வைத்திருக்கிறார்? இது பணம், இது நமக்கு தேவையில்லை. தேவையில்லை என்பதை விட இதை மீது பற்று கொண்டால் நாம் என்ன வாழ்க்கைக்காக நம்ம வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டோமோ, எந்த ஒரு சித்தாந்தத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்டோமோ அது நிகழ்ந்துவிடும், தீர்ந்துவிடும் என்பதால் பற்றற்ற நிலையில் இருக்கிறார். அது உறங்கும் பொழுதும் கூட அந்த எதிர்ப்பு நிலையை தெரிவிக்கிறது, நடுங்குகிறது. இதை சந்திரசேகர சுவாமிகளுடைய பின்பற்றாளர்கள் சொல்வார்கள். இதே தான் அவரை புனிதப்படுத்துவதற்காக, மகிமைப்படுத்துவதற்காக சொல்வதில்லை. இது உணர்வு நிலை என்பது உண்மை, அறிவியல் பூர்வமான உண்மை. அதனால்தான் இதை இந்த இந்த நமக்குள் இருக்கும் ஜெராக்ஸ் மிஷின் என்ற ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு ஒரு கருப்பொருளை நான் குறியிட்டு இந்த காணொலியை க தொடர் அத்தியாயமாக தருகிறேன். தொடர் அத்தியாயமாக தருவதற்கு காரணம், பல்வேறு நிலைகளில் இந்த ஜெராக்ஸ் மிஷின் பயன்படுகிறது. நன்மைக்கும் பயன்படுத்தலாம் அல்லவா? நற்செய்திகளை மட்டுமே கொடுத்து நகல் எடுத்து நல்வழிப்படுத்தலாம் அல்லவா? அப்போது இப்போ நான் முதல்ல சொன்ன முதல்ல அதாவது இதே போன்ற ஒரு தொடர் வருகிறது என்னுடைய சேனலில். என்ன தொடர்? நாம் முன் தீர்மானம் செய்யப்பட்ட கம்ப்யூட்டர்கள். ஐயா, நீங்கள் முன் தீர்மானம் செய்யப்பட்ட கம்ப்யூட்டர்லாம் வந்துட்டோம்னா நற்செயல்களை செய்து நற்வார்த்தைகளை உள்புகுத்தி நகல் எடுத்து நகல்களின் மூலம் ஒரு அவரை சுற்றி ஒரு ஒரு அலைவரிசையை உண்டு செய்து நாம் எளிதில் வெற்றி பெற இயலும் என்றால் அந்த முன் தீர்மானம் செய்யப்பட்ட கம்ப்யூட்டர் கணினி என்பது பொய்யாகிவிடும் அல்லவா? இருவேறு நிலைகளும் எப்படி ஒத்துப்போகும்? நீங்கள் சொல்லும் இரண்டும் இரண்டு சித்தாந்தங்களும் வெவ்வேறாக இருக்கிறது என்று நீங்கள் கருதினால் ஒரே ஒரு விளக்கத்தை சொல்கிறேன். நாம் முன் தீர்மானம் செய்யப்பட்டவர்கள் என்பது நாம் செயல்களை, நம்முடைய செயல்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு உட்பொருள் நமக்குள் இருக்கிறது என்ற அர்த்தம். அப்ப நகலெடுக்கிற விஷயத்தை கட்டுப்படுத்துறது அதனோட நோக்கமா? அடுத்தடுத்த காணொலியில் சொல்கிறேன். இந்த நகலெடுக்கும் தன்மையை, நம்மளுடைய எண்ணங்களை, சொற்களை, செயல்களை நகலெடுக்கும் அந்த ஜெராக்ஸ் மிஷினை கட்டுப்படுத்தக்கூடியது ஒரு பொருள், கருப்பொருள் நமக்குள் இருக்கிறதா? அடுத்த காணொலியில் காணுங்கள். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க, தொடர்ந்து காணொலியில் காணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.